முருகர் யுகம்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அந்த 2025 நம்பரை கூட்டினீங்கன்னா 9 வரும். 9 அப்படிங்கிறது செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற நம்பர். ஸோ இந்த 9 அப்படின்னாலே செவ்வாய் அப்படிங்கும்போது செவ்வாய்னா யாரு? நம்ம முருகப்பெருமான் தான். ஸோ முருகப்பெருமானுக்கு வந்து அந்த முருகர் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாலும் சரி, அவ்வளோ ஒரு நிலை கிடைக்கும் நமக்கு. சொல்லும் போதே சந்தோஷம். வாழ்க்கையில அப்ப நீங்க கஷ்டப்படுவீங்களா? ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஞானம், அந்த ஞானத்தன்மை கொடுக்கறது யாருன்னா நம்ம முருகப்பெருமான் தான். எந்த முருகரை பார்த்தா வழிபட்டாலும் ஒவ்வொரு நிலையில ரூபத்திரமா நமக்கு காட்சி கொடுக்குறார். ஸோ இந்த ரூபம் அப்படின்றப்போ எனக்கு வந்து ஒரு அனுபவம். அதாவது நான் முருகரை பார்த்தாலே பயந்து ஓடுற ஆள். எனக்கு முருகரே பிடிக்காது. டைம் பீரியட்லையுமே சரி, அப்படி கண்ணுக்கு தெரியாத மாதிரி தோன்றி மறைவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு சின்ன குழந்தையாட்டம் வந்தாரு, அப்படியே தோன்றி மறைஞ்ச ஒரு காட்சியும் நான் பார்த்தேன்.
தினந்தோறும் முருகரை வழிபடுறவங்க வழிபாட்டு முறையா இதை நீங்க பண்ணுங்க, வேல் வழிபாடு அப்படின்னா இதை நீங்க பண்ணுங்க அப்படின்னா எந்த விஷயத்த சொல்லுவீங்க?
உண்மையே சொல்லணும் அப்படின்னா, என்னைக்கு நான் முருகனை பத்தி பேசணும் அதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையில உண்மையிலேயே பயங்கர ஒரு மாற்றம் வந்திருக்கு. இப்ப நான் மத்தவங்களுக்கு சொன்னேன் பாத்தீங்கன்னா, சைக்கிள்ல வந்தாங்க, பைக்ல வந்தாங்க, கார்ல வந்தாங்க, அப்படி ஒரு மாற்றம் என்னோட வாழ்க்கையில இருந்திருக்குன்னு சொல்லலாம்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Kadhal Jothidar Eshwari அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். நமஸ்காரம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் மேம், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர், நானும் நல்லா இருக்கேன். முருகரை வழிபட வந்து கோடி கண்கள் வேணும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. எங்களுக்காக முருகரை பத்தின ஒரு சில வரிகள் எங்க நேயர்களுக்காக பகிர்ந்துக்கலாமா?
நிச்சயமா. அதாவது இந்த பொதுவா வந்துட்டு முருகன் என்றாலே வந்து சொல்லும் போதே நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய நிலை தான். ஸோ முருகரை பிடிக்காத ஆட்கள் யாராவது இருப்போமா? யாருமே கிடையாது. நீங்களே விரும்பலைன்னா கூட அவர் தேடி நம்மளை விரும்ப வச்சிருவாரு. அதுதான் அவருடைய மிகப்பெரிய விஷயம்னே சொல்லலாம். ஸோ இப்போ வந்து இந்த வருடம் இப்போ இந்த கலியுகத்துல இருக்கோம் நம்ம. ஸோ கலியுகத்துல இருக்கோம்னு சொல்லும்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ முருக பக்தர்கள் நிறைய பேர் பார்க்கிறோம்.
ஆமா, தமிழ்நாட்டுல முருக பக்தர்கள் ரொம்பவே அதிகமாயிட்டாங்க.
இப்போ கண்டிப்பா ஒரு பக்கம் சிவபக்தர்கள் நிறைய ஒரு பக்கம் இருக்காங்க அப்படின்னா, இன்னொரு பக்கம் அதுக்கு ஈவனா வந்துட்டு முருக பக்தர்களும் இருக்காங்க. ஸோ ரெண்டுமே எக்ஸ்ட்ரீமா இருக்கக்கூடிய நிலைகள் அப்படின்றது உண்டு. அதாவது முருகர் யுகம்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அந்த 2025 நம்பரை கூட்டினீங்கன்னா 9 வரும். 9 அப்படிங்கிறது செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற நம்பர். ஸோ இந்த 9 அப்படின்னாலே செவ்வாய் அப்படிங்கும்போது செவ்வாய்னா யாரு? நம்ம முருகப்பெருமான் தான். ஸோ முருகப்பெருமானுக்கு வந்து அந்த முருகர் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாலும் சரி, அவ்வளோ ஒரு நிலை கிடைக்கும் நமக்கு. சொல்லும் போதே சந்தோஷம். வாழ்க்கையில அப்ப நீங்க கஷ்டப்படுவீங்களா? நிறைய பேர் வந்து ஒரு குழப்பம் இருக்கும். நான் எப்ப பாரு முருகரை கும்பிட்றேங்க, எனக்கு தான் தீராத கஷ்டம் எல்லாம் கொடுக்குறாரு. சில பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம். முருகர் கோயில் போயிட்டு வரேன், எனக்கு ஒரே சண்டை பிரச்சனையா இருக்கு, சில பேர் சொல்றதையும் கேள்விப்பட்டிருப்போம். அவர் வந்து விளையாட தானே செய்வார், எப்பயுமே விளையாட்டு பிள்ளை தானே, தீராத விளையாட்டு பிள்ளை மாதிரி தான் நம்ம முருகர். அவர் அப்படிதான் பண்ணுவார்னு வச்சுக்கோங்களேன். அது என்னன்னா, நம்மளுடைய கர்ம வினை பயன் எப்படி கழியும்? அப்போ நம்மளுடைய வினை பயனை அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், வலிக்காத மாதிரி அடிக்கிறேன், நீங்க அனுபவிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி காப்பாத்தி விட்டுருவார். அவருடைய நிழல், அதாவது கூடவே நம்ம பயணிப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். நிழல் கூட கொஞ்சம் தள்ளி போயிடும், இவர் கூடவே நம்ம கூட உயிராற்றலா இருப்பாருன்னு சொல்லலாம். ஸோ அப்போ வந்து பொதுவாக அந்த முருகு என்றால் அழகு என்று பொருள். தமிழ் கடவுள் முருகன், ஞான சக்தி, இச்சா சக்தி, கிரியாசக்தி எல்லாத்தையும் ஒரு சேர பெற்றது யாருன்னா நம்ம முருகப்பெருமான் தான். ஸோ அவர் கூட இருந்தால் நம்ம எதை பத்தியுமே கவலைப்பட வேணாம் அப்படின்றதான் உண்மை. இப்போ இந்த மானிட பிறவி பிறந்திருக்கோம் அப்படிங்கும்போது எல்லாரும் ஏதோ ஒரு கர்ம வினை பயனாக தான் இந்த பிறவி எடுத்திருக்கோம். ஸோ நம்ம கர்ம வினை பயனை நம்ம முடிச்சுட்டு போனாதான் அங்கே போய் நம்ம வந்துட்டு சரணாகதி அடைய முடியும். நம்மளுடைய இந்த உடல் ஆன்ம உயிர்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இதை தாண்டி அங்கே போய் கடவுளுடைய ஒரு அவருடைய பாதம் பற்றிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினை பயனை கழிக்காம போனா அங்கே போய் பாதம் பற்றவே முடியாது. ஸோ அந்த வினை பயனை கழிக்கிறதுக்காக இந்த பிறவி. ஸோ இறைத்தன்மை என்ன பண்ணும் அப்படின்னா கூட பயணிக்கிறது. அதுக்கு அவர் வந்து எல்லாத்தையும் நம்ம புகழ் பாடுறோம்ல, புகழ் பாடாம ஒரு விஷயத்த ஒண்ணுமே பண்ண முடியாதுல்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய இதிகாசங்கள் கேள்விப்படுறோம், புராண கதைகள் கேட்கிறோம். இது எல்லாத்துலயும் வந்துட்டு வாய்ப்ப பேச தெரியாதவங்களை பேச வைக்கிறாரு, பாட தெரியாதவங்கள பாட வைக்கிறாங்க. எவ்வளோ விஷயங்கள் பார்த்துருக்கோம். இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? அருணகிரிநாதர் பாடின பாட்டுக்கெல்லாம் எவ்வளோ அர்த்தங்கள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத ஒவ்வொரு அவ்வளோ கேட்க கேட்க மனம் இனிக்கும். அது ஒரு வார்த்தை மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும். அதெல்லாம் எப்படி அவர் அந்த வார்த்தைகள்லாம் எடுத்து ஒரு கோர்வையா எடுத்து பாடினாங்கன்றதே மிகப்பெரிய ஒரு அரிதான விஷயமா இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஞானம், அந்த ஞானத்தன்மை கொடுக்கறது யாருன்னா நம்ம முருகப்பெருமான் தான். ஸோ இந்த கலியுகத்துல, அதாவது 2025 பாத்தீங்க அப்படின்னா முருகர் யுகம்னு சொல்றோம். யாரெல்லாம் வந்து அநியாயம் அக்கிரமம் பண்றாங்களோ அதெல்லாம் கண்ணு முன்னாடி, அதெல்லாம் அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்ற காலம் போயிட்டு இப்ப கலியுகத்துல கடவுள் என்ன பண்றாரு அப்படின்னா எதா இருந்தாலும் ஃபடாஃபட் அப்படின்ற மாதிரி உடனுக்குடன் கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள்ல யார் நல்லது என்னென்ன நல்லது நடக்குதோ என்னென்ன கெட்டது நடக்குதோ எல்லாத்தையும் கடவுள் கண்காணிச்சிட்டு இருக்காரு. இப்ப நம்ம வீட்டுல தனியா இருக்கோம், நம்ம என்ன வேணா தப்பு பண்ணிக்கலாம் தெரியாதுன்றப்போ ஒரு மறைக்கக்கூடிய விஷயங்கள் செய்யறோம். ஆனா இங்க வந்து இந்த உலகத்துல கலியுகத்துல இருக்கும்போது கடவுள் எல்லா பக்கமும் கேமரா மாதிரி வச்சுட்டு நம்ம பார்த்துட்டு இருக்காரு. ஸோ நீ இமீடியட்டா ப்ராசஸ் அப்படின்னா தண்டனை உடனே அப்படின்றது கிடைக்கப்பெறக்கூடிய காலம் தான் இந்த கலியுகம். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்றதை நம்மளை பிரிச்சு பார்க்கக்கூடிய தன்மைகள் இப்ப இருக்கு. என்ன பண்ணாங்கன்னே தெரியல. முந்திலாம் சொல்லுவாங்க இல்லையா, வாழ்ந்து கெட்டவங்களாம் சொல்லுவாங்க, நீ என்னெல்லாம் பாவம் பண்ணியோ அதான் இப்படி வாழ்ந்துட்டு இப்படி கெட்டுட்டு போறேன்னு. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இமீடியட் சின்ன வயசுல இருக்கக்கூடிய விஷயங்களுக்கே வந்து அவங்கவுங்களுக்கு தண்டனை அனுபவிக்கிறாங்க.
ம்.
கொத்து கொத்தா போறாங்க, நிறைய பாக்குறோம் கலியுகத்துல நிறைய விஷயங்கள். அப்ப உலகம் வந்து ஒரு புதிய மாற்றத்தை நோக்கி நகருது. முருகர் வந்துட்டதுனால ஒவ்வொரு மாற்றம் இன்னும் நிறைய இருக்கு. நிறைய விஷயங்கள் ஜாதக ரீதியா எடுத்தோம்னாலும் சரி, உலக அளவுல நிறைய மாற்றங்கள், நிறைய விஷயங்கள் பார்ப்போம். அது வந்து கடவுள் உணர போகும்போது தான் எல்லாமே தெரிய வரும்னு வச்சுக்கோங்களேன். நிச்சயமா அது நம்மளாம் உணர்ந்துட்டு இருக்கிறதுனால ஒரு சிலர் எல்லா விஷயத்திலும் கஷ்டத்தை அனுபவிச்சா கூட நம்மளை காப்பாத்திட்டு இருக்காரு கடவுள். பொதுவா வந்து முருகப்பெருமானை வந்து நிறைய பேர் நிறைய விதங்கள்ல போற்றி கொண்டாடுறோம். ஸோ ஒவ்வொரு விதமான பேர் ஒவ்வொருத்தரும் வச்சு கொண்டாடுறோம். பட் எல்லா விதத்துக்கும் எல்லா பேருக்கும் ஒரு அடையாளம் இருக்கும்.
ம்.
இப்போ ஒரே பேர் தான், பட் ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நம்ம கூப்பிடும்போது அதனுடைய அர்த்தங்கள் வேற வேறையா மாறுதுன்றப்போ அர்த்தங்கள்ன்றதை விட அவனுடைய நேர அதாவது குழந்தையா பார்க்குறோம், குழந்தை வேலப்பரா பார்க்குறோம், கந்தனா பார்க்குறோம், அதே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகேயனா பார்க்குறோம். இப்படி ஒவ்வொரு பேர்கள் வச்சு அவர் ரொம்ப நமக்கு பிடிச்ச மாதிரி ஏகப்பட்ட பேர்கள் வச்சு அவரை அழைக்கிறோம். அத்தனை பேர்களையும் ஒரே ஆளா வந்து நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நிற்கிறவர் யாருன்னா முருகப்பெருமான் தான். ஸோ சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தவர் தான் நமக்கு முருகப்பெருமான். ஸோ அவர் வந்து என்னென்ன மூலம் தெரியாதவர்னு சொல்லலாம். ஆதியும் தெரியல அந்தியும் தெரியலன்னு சொல்லக்கூடிய நிலை தான் இவர். இவர் அதாவது பார்க்க சின்ன பையன், ஆனா அறிவாற்றல் ரொம்ப ஜாஸ்தி. குழந்தை வேலப்பரா, அதாவது குழந்தையா இருந்து பிறந்து வளர்ந்து ஒரு வள்ளி தெய்வானையை கரம் பிடித்த ஒரு காலம் முதற்கொண்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நிலைகள் எந்த முருகரை பார்த்தா வழிபட்டாலும் ஒவ்வொரு நிலையில ரூபத்தமா நமக்கு காட்சி கொடுக்குறார். ஸோ இந்த ரூபம் அப்படின்றப்போ எனக்கு வந்து ஒரு அனுபவம். அதாவது நான் முருகரை பார்த்தாலே பயந்து ஓடுற ஆள். எனக்கு முருகரே பிடிக்காது. என்னன்னா சின்ன வயசுல இருந்து பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல வந்துட்டு சுப்பிரமணியர் கோயில்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோயிலுக்கு எல்லாரும் போவோம். அந்த கோயில் போய் போனாலே வந்துட்டு இவருக்கு என்ன 2 ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னு ஒரு சின்ன நமக்கு அறியாத வயசுல கேட்கக்கூடிய கேள்வி இல்லையா? அப்ப நான் போகும்போது நினைப்பேன், இவர் எதுக்கு 2 ஒய்ஃப் இருக்காரு, அப்ப இந்த காடு வந்து நமக்கு வேண்டாம், நமக்கு விநாயகர் ரொம்ப பிடிக்கும், சிவன் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி மட்டும்தான் இருந்தது. அப்போ இவரை பார்த்தாலே வேணாம் வேணாம்னு ஓடின ஆளு தான் நான். எனக்கு லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா என்னோட கல்யாணமே வந்து முருகப்பெருமான் அதே முருகர் கோயில சன்னதியில தான் எனக்கு திருமணமே நடந்தது. இது மிகப்பெரிய ஒரு அதிசயம்னே சொல்லலாம். அப்பவும் கூட எனக்கு வந்து இஷ்டமே கிடையாது. சே எதை வேணான்றமே கடவுள் நம்ம கிட்ட இங்கே நின்று நமக்கு பண்ண வச்சிட்டாருன்ற அளவுக்கு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் that மேரேஜ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட ஹஸ்பண்ட் வந்துட்டு அவங்க வந்து கண்டினியூவாக பழனிக்கு வந்து மாலை போடக்கூடிய பழக்கம் உண்டு. ஐயோ நம்ம ஆத்துக்கார் போடுறாங்களே அப்படின்றதுக்காக மட்டுமே நான் வந்துட்டு விளக்கேற்றிப்பேன், பூஜை பண்ணிப்பேன். பெருசாக வந்து ஒரு ஈடுபாடு வந்ததே கிடையாது. நான் பயங்கர சிவபக்தை, எனக்கு சிவன்னா ரொம்ப இஷ்டம். அவரை தாண்டி வேற எதுவும் யோசிக்க கூட முடியாதுன்ற அளவுக்கு இருக்கக்கூடிய ஆளு. அப்போ எனக்கு ஒரு நாள் வந்துட்டு முருகப்பெருமானே வந்துட்டு எனக்கு பேசின மாதிரியான ஒரு நிமித்தம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நடந்தது. அப்போ நான் ஒரு முக்கியமான ஒரு நபரையும் மீட் பண்றேன். அவங்க வந்துட்டு ஏமா முருகப்பெருமானை பார்த்து ஏமா பயந்து ஓடுறேன்னு கேட்குறாரு. அவங்க ஒரு ஆன்மீகத்துல ஒரு பெரிய நபரா இருக்காங்க. ஸோ அவர் பார்த்துட்டு கேட்குறாரு, ஏமா ஒருத்தர்கிட்ட போய் பேசினா ஒருத்தர் வந்து கேட்டா கூட ஏமா ஒதுங்கி போற அப்படின்னு. என்னடா இது முருகப்பெருமானே நீங்க தானா அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஆச்சரியம். நான் பேசினது இவர் நமக்கு வேண்டாம், இவர் நமக்கு ஒத்து வராத ஆளு, இவர் 2 ஒய்ஃபுக்கார ஆளு, நமக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றோம். லாஸ்ட்ல அவருக்கு இவர்கிட்ட பேசுனது எப்படி அவருக்கு தெரியும், அந்த வார்த்தைகள் மாறாம. இது மிகப்பெரிய எனக்கு ஒரு ஆச்சரியம். சரி, நான் அதுக்கப்புறம் எனக்கு நிறைய இந்த ஜேர்னியில பாத்தீங்க அப்படின்னா அஸ்ட்ராலஜி ஃபீல்டில் வந்துட்டு நான் நிறைய மெத்தட்ஸ் கற்றுருக்கேன், நிறைய குருமார்களை மீட் பண்ணியிருக்கேன், பல வித அனுபவங்கள் உண்டு. ஸோ அப்படி வந்து எனக்கு ஒரு பார்த்தீங்க அப்படின்னா அந்த டேரட் ரீடிங் நான் படிச்சிருக்கேன். அப்போ எனக்கு என்னோட குருவா வந்தவர் பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன், அவரோட பேரு முருகப்பெருமானுடைய பேர். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த கனெக்டிவிட்டியில எனக்கு கிடைச்ச இன்னொரு நபர், அவங்களும் வந்துட்டு வேற குருமார்கள், நாங்கள் எல்லாம் ஒரே பேட்ச்ல நாங்கள் கற்றுக்கிட்டு இருக்கோம். அப்போ அவர்கிட்ட ஒரு அனுபவம் கிடைக்குது. அப்போ அவர் கூட பேசும்போது எனக்கு என்ன அறியாம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேல் வந்து மறைஞ்சிச்சு. முருகா அப்படின்னு கூப்பிட்டோடனே அந்த வேல் எங்க மாயமா மறைஞ்சதுன்னு தெரியல. இது எனக்கு பயங்கர ஆச்சரியம். நான் சொன்னேன், அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானே நீங்க இருக்கீங்கன்றதை எல்லாருமே சொல்றாங்க, என்னால ஏத்துக்கவே முடியல. ஆனா என்கிட்ட வராதீங்க, எனக்கு உங்களை பார்த்தா பயமா இருக்கு, நான் உங்ககிட்ட நான் டிராவல் பண்ண விரும்பல, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு.
இப்பவுமா?
இல்ல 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 அதுதான்.
இப்போ இல்ல.
அப்போ ஒரு வாட்டி நான் கேட்டப்போ எனக்கு அந்த அசரீரியா அந்த குரலும் கேட்கறது, இவர் இருக்காரு அப்படிங்கிறப்போ நான் ஒரு வாட்டி எப்பயுமே விளையாட்டுத்தனமா எல்லா கடவுள் கூடயும் நான் ஒரு கனெக்ட் ஆகிற ஒரு பழக்கம் உண்டு.
ம்.
நீங்க நான் இது பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு, நீங்க என் கூட கனெக்டா இருக்கீங்கன்றதுக்கு சில சூட்சுமங்கள் செஞ்சு காட்டுங்க, நான் நம்புறேன். சின்ன பிள்ளையாட்டம் போய் விளையாடுற பழக்கம் உண்டு எல்லா கடவுள்கிட்டயுமே.
ம்.
பர்டிகுலராக சிவன் கிட்ட நான் ரொம்ப கேட்பேன். எனக்கு அவர் கூட உடனே ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
ம்.
அவர் அழகா கம்யூனிகேட் பண்றதெல்லாம் நமக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி எனக்கு ஒரு சில அனுபவங்கள் உண்டு. இவர்கிட்ட வந்து சரிப்பா நீ வந்து என் கூட நீ கனெக்ட் ஆகிட்டு எவ்வளோ பேர் சொல்றாங்க, நான் நம்பலை, இருந்தாலும் நான் ஃபைனலைஸ் உன்ட்ட நான் கேட்குறேன், நீ வந்து எனக்கு ஒரு அற்புதம் பண்ணு, நான் நம்புறேன் அப்படின்னு சொல்றேன். உன்னுடைய பேர் இருக்கக்கூடிய நபர், உன்னுடைய தீவிர பக்தரா இருக்கக்கூடியவங்க எனக்கிட்ட உன்னை பத்தி நான் வரலாறு வந்து எனக்கு சொல்லட்டும், நான் நம்புறேன்னு சொன்னேன். அந்த நேரத்துல தான் இவர் வந்து கார்த்திகேயன் ஒருத்தர் வந்து எனக்கு அவரோட ஃபோன் பண்ணி அவ்வளோ விஷயங்கள், முருகனை பத்தின விஷயங்கள் அவ்வளோ வரலாறு எல்லாம் சொல்றாரு. எனக்கு அப்படியே திகைச்சு போயிட்டேன். அவர் சொல்லி முடிக்க போகும்போது முருகான்னு கூப்பிட்டோடனே அந்த வேல் தோன்றி மறைஞ்சிச்சு.
ம்.
அப்பதான் உணர்ந்தேன், அப்பா murugan இருக்காரு, அப்பா நான் நம்பிட்டேன் உங்களை, நான் உங்களை இனிமே நான் வந்து வேணான்னு சொல்லவே மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு அவர்கிட்ட நான் சரணாகதி அடைய ஆரம்பிச்சேன்.
ம். <laughs> ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருத்தணி போகக்கூடிய ஒரு அனுபவம் கிடைச்சது. திருத்தணி போன டைம் பீரியட்லையுமே சரி, அப்படி கண்ணுக்கு தெரியாத மாதிரி தோன்றி மறைவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு சின்ன குழந்தையாட்டம் வந்தாரு, அப்படியே தோன்றி மறைஞ்ச ஒரு காட்சியும் நான் பார்த்தேன். இது எனக்கு அவ்வளோ ஒரு பெரிய குடுப்பனை. இன்னைக்கு இதான் சொல்றேன், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கடவுள்கிட்ட பேசக்கூடிய குடுப்பனை கிடைக்கும் அப்படின்ட்டு. இன்னைக்கு நான் வந்திருக்கேன்றதை நீங்க ஏத்துக்கிட்டீங்களா இல்லையா, இப்ப நம்ம கேட்போம் இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுல பேசக்கூடிய நபர்கள்கிட்ட நம்ம பேசுறது வேற, நம்ம வந்திருக்கிறது அவங்களுக்கு திருப்தியா இருக்கா இல்லையா அப்படின்னு. அது மாதிரி நான் murugan கிட்டையும் இந்த சிவன் கிட்டையும் இந்த மாதிரி பேசுறதுன்றது எனக்கு சகஜமான ஒரு விஷயமா இருந்தது. இது வெளியில நான் யாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டது கிடையாது. பட் எனக்கு அவ்வளோ மிராக்கிள். நான் கேட்ட உடனே எனக்கு எல்லாத்தையும் திட்டிச்சாருன்றப்போ அப்ப நான் சரணாகதி தான், முடிஞ்சு போச்சு. அப்பா நான் உன்னாலதான் உன்னோட பாதம் பட்டுக்கிட்டேன், என்னை விட்டுருங்க, நான் இனிமே உங்களை வேணாம்னு சொல்லவே மாட்டேன், மன்னிச்சுக்கோங்க இன்ன வரைக்கும் அப்படின்ற அளவுக்கு நான் போய் அவரோட பாதம் பற்றியாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு என்னோட ஃப்ரெண்டு ஒரு ப்ரோக்ராம்க்காக வெளியில போயிருக்கேன், உனக்காக வேல் வாங்கினேன், இந்த வேல் நீ வச்சுக்கோ, எனக்கு முருகப்பெருமானே உங்ககிட்ட கொடுக்க சொன்னாருன்னு என் கையில கொடுத்தாங்க. இந்த விஷயங்கள்லாம் நான் அவர் ஏத்துக்கிட்டாருன்றதுக்கு எனக்கு ஒரு பதிலாவே கிடைச்ச மாதிரி இருந்தது. ஸோ நான் வேல் வாங்கணும்னு நினைக்கல, ஆனா நீங்க ஏதாவது எனக்கு ஒண்ணு பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு அந்த கையில எனக்கு வேலோ என் ஃப்ரெண்டு வந்து என் கையில கொடுத்தாங்க. அவங்ககிட்ட நான் இதை பத்தி எதுவுமே சொன்னது கிடையாது. எனக்கு வந்து கொடுக்க சொன்னாங்கன்றது மாதிரி வந்து கொடுத்தாங்க.
சரி எனக்கு ஏதோ தோணுச்சுடி, உனக்கு கொடுக்கணும்னு தோணுது. ஆனா யாரோ வந்து சொன்ன மாதிரி இருந்துச்சு. அவங்க சொன்ன விதங்கள் பாருங்களேன், யாரோ வந்து
நம்ம கையில ஏதாவது ஒரு பொருள் கிடைக்கும் போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷம். அது எப்படின்னா, அவர் வந்து அவர் வேணாம் வேணாம்னு ஒதுங்கி போனப்போ, இல்லை நான் உனக்கு இருக்கேன் இருக்கேன்னு அவர் சொல்லும்போது நம்ம நம்பாம, அது வேற ஒருத்தர் ஆட்கள் மூலமா கூட கிடைச்சப்போ அப்படின்றது அது வேற மாதிரி.
ஓகே அப்படின்னு.
இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு நபரை மீட் பண்ணும்போது எனக்கு அவர் வந்து ஒரு முருகப்பெருமான் இருக்கக்கூடிய திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய போட்டோ பர்ஸ்லயே வச்சுக்கிற மாதிரி ஒரு போட்டோ கொடுத்தாரு. அந்த போட்டோ இன்னும் என் பர்ஸ்ல தான் இருக்கு. அதை நான் எடுத்து போடவே கிடையாது. என் கூடயே வச்சுட்டு இருக்கேன். அப்பா நீ என் கூடயே இருக்கீங்க, எங்க போனாலும் நீங்க டிராவல் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி முருகப்பெருமானுடைய அதிசயம் அப்படின்ற மாதிரி எனக்கு இது கிடைச்சது. மிகப்பெரிய ஒரு விஷயம்னு சொல்லலாம்.
இப்ப கலியுகம் அப்படின்னு எடுக்கும் பொழுது தமிழ்நாட்டுல முருக பக்தர்கள் அதிகமாகிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். தினந்தோறும் முருகரை வழிபடுறவங்க வழிபாட்டு முறையா இதை நீங்க பண்ணுங்க, வேல் வழிபாடு அப்படின்னா இதை நீங்க பண்ணுங்க அப்படின்னா எந்த விஷயத்த சொல்லுவீங்க?
நிச்சயமா மேம். அதாவது செவ்வாய்க்கிழமை எடுத்துட்டோம் அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். நீங்க அவரை நினைச்சாலே வருவாரு மேம். இதை பண்ணணும் அதை பண்ணணும் அவசியம் கிடையாது. ஆனா நம்மளோட திருப்திக்கு பண்றோம், உண்மையிலே அதுக்கான ரிசல்ட் உண்டு. நம்ம திருப்தியா பண்றோம் அப்படிங்கும் போது அது வந்து எப்படின்னா ஒரு முழு மனசோட பண்ணும்போது அதனுடைய ரிசல்ட் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். ஸோ முருகப்பெருமானுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ரொம்ப சிறந்த ஒரு நாள், அவருக்கான நாளுன்னே சொல்லலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வடபழனிலாம் விலகு இடமிடாத அளவுக்கு கூட்டம் குமியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெத்தலை தீபம், நான் போயிருந்தேன் அந்த டைம்ல, அவ்வளோ ஒரு பெரிய என்ன சொல்றது, இடமே கிடையாது, நடந்து போறது கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு மக்கள் குவியிறாங்க. அதே சமயத்துல வந்துட்டு வெற்றிலை தீபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அழகா ஏத்தி வழிபடுறதையும் நம்ம பார்க்க முடியுது. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா வடபழனிலலாம் மேம், இப்போ ரீசெண்ட் டைம்ல நான் அடிக்கடி போயிட்டு இருக்க ஒரு ஸ்தலம், அதாவது சென்னையில இருக்கக்கூடிய வடபழனி, ரொம்ப வந்துட்டு அவ்வளோ கூட்டம் குமியுது. எல்லாருக்கும் ஏதோ ஒருத்தர் நடந்து போறாங்க, கார்ல நான் வந்து நடந்து வந்தேன், இன்னைக்கு பைக்ல வந்தேன், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நான் கார்ல வரேன். அந்த அளவுக்கு எனக்கு முன்னேற்றத்தை கொடுத்துருக்காரு. சில பேர் பேசுறதை நம்ம காதார கேட்க முடியுது. குழந்தைக்காக நான் வரம் வந்தேன். அதாவது சில பேர் நடந்து போவாங்க இல்லையா, இந்த 8 மேல 8 வச்சு நடப்பாங்க, படி எடுத்து வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி வந்து ஸ்டெப் ஸ்டெப்பா நடக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்படி நடந்து வந்த ஒரு பொண்ணை பார்த்தேன் நான். எனக்கு ஆனா அந்த பொண்ணுகிட்ட நான் கேட்கணும்னு எனக்கு தோணலை. ஆனா அவங்க வந்திருக்க விதம் எனக்கு வந்து அவங்கள பார்க்கும் போதே தோணுது, இவங்க குழந்தை பிறப்புக்காக தான் இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை நான் என் மனசுல நான் யோசிச்சுட்டு நான் கேட்கல. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களோட ரிலேட்டிவ் வந்தப்போ, இல்லை எனக்கு அவங்க ஹஸ்பண்ட் சொல்றாரு, குழந்தைக்காக தான் இவ வேண்டுதல் வச்சிருந்தா, அதுக்காக தான் நாங்கள் அந்த மாதிரி பரிகாரம் பண்ணிட்டு இருக்கோம், அதாவது கடவுளை வேண்டிட்டு ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எனக்கு ஆனால் அவங்க இதுக்கு தான் வந்திருக்காங்கன்றது என்னால் இங்கே உட்காந்துட்டு யூகிக்க முடிஞ்சுது. நான் அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கும் ஒவ்வொருத்தரையும் பார்க்குறேன். அப்போ நமக்கு சில விஷயங்கள் தெரியுது இல்லையா, இவங்க வந்து இந்த விஷயத்துக்காக தான் வந்திருப்பாங்க அப்படின்ட்டு. இது ஒரு மிகப்பெரிய அனுபவம்னு எனக்கு சொல்லலாம். இன்னொரு ஒரு தடவை ஒரே ஒரு நாள் வந்துட்டு பயங்கர ஒரு ப்ரெஷர் மேம், எனக்கு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, தவிர்க்க முடியாத சில பிரச்சனைகள்ன்ற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். முருகனை பத்தி நான் பேசி எனக்கு ஒரு பெரிய இஷ்யூ வந்தது.
அது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லைஃப்ல வந்து சேஞ்சுன்னு வச்சுக்கலாம். ஸோ முருகர் வந்தாரு, பயங்கரமா வழிகாட்டினாருன்னு வேணா சொல்லலாம். எனக்கு வந்து ஆப்போசிட்டா ஒரு சில விஷயங்கள் நடந்தது. என்னடா முருகா உன்னை பத்தி போய் பேசுறதுக்கு எனக்கு இப்படி ஒரு தண்டனையா அப்படின்ற அளவுக்கு மன வருத்தம் இருந்தது. நான் அப்ப மன வருத்தத்தோட வடபழனிக்கு போயிருக்கேன். அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா உள்ள மூலஸ்தானத்துக்குள்ள அன்னைக்கு நான் டிக்கெட் எடுக்கல, எதுவுமே பண்ணல, வாங்கன்னு சொல்லிட்டு என்ன நேரா மூலஸ்தானத்துக்குள்ள வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டாங்க. கரெக்டா அங்க போறேன், ஜேஎஸ்பி கோபி சார் வந்து பாக்குறேன்.
ஓகே.
பட் அவருக்கு நான் யாருன்னு தெரியல. நான் வந்து அங்க நிக்கிறாரு. ஓகே, எனக்கு ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நீ இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி கொடு அப்படின்னு நான் வேண்டிட்டேன். ஸோ அவர் வந்து பயங்கர முருக பக்தர்.
ம்.
அவரை பத்தின விஷயங்கள் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். பட் அவர்கிட்ட நான் மீட் பண்ணதோ பேசினதோ கிடையாது. எனக்கு அங்க போனோடனே வந்துட்டு முருகர் வந்து எனக்கு அவர் கூட அங்க நின்று அவர் பேசுறப்போ ஒரு அம்மா வந்து திடீர்னு கத்துறாங்க. ஒரு குலவை போடுவாங்க பாத்தீங்களா, சாமி வந்த மாதிரி கத்துறாங்க முருகனை பார்த்து, முருகனுக்கு அரோகரா அப்படின்னு ஒரு வார்த்தை கத்துறாங்க. கத்தும் போது எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. கரெக்டா அந்த ஜேஎஸ்பி கோபி சார் வந்து என்னை திரும்பி பாக்குறாரு, நான் அவரை பாக்குறேன். பட் அந்த ஒரு நொடி மட்டுமே எனக்கு ஏதோ ஒரு பெரிய கனெக்ட் ஆச்சு. முருகனுக்கு அங்க ஆழத்தை காட்டுறாங்க, இந்த அம்மா கத்துறாங்க, இவர் கூட நான் கனெக்ட் ஆனேன். முருக பக்தரா இருக்கக்கூடிய ஒருத்தரோட நம்ம கனெக்ட் ஆனமே, அந்த பிரச்சனை எனக்கு அங்க தீர்வு கிடைச்ச மாதிரி இருந்தது. உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா என்னைக்கு நான் முருகனை பத்தி பேசணும் அதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையில உண்மையிலே பயங்கர ஒரு மாற்றம் வந்திருக்கு.
ம்.
இப்ப நான் மத்தவங்களுக்கு சொன்னேன் பாத்தீங்களா, சைக்கிள்ல வந்தாங்க, பைக்ல வந்தாங்க, கார்ல வந்தாங்க, அப்படி ஒரு மாற்றம் என்னோட வாழ்க்கையில இருந்திருக்குன்னு சொல்லலாம். என்னோட வாழ்க்கையில யோசிக்க முடியாத சில விஷயங்கள் murugan நிகழ்த்திட்டு இருக்காரு. இன்னைக்கும் நான் அதை நினைச்சு பயங்கர சந்தோஷத்துல இருக்கேன்னே சொல்லலாம். அது மாதிரி திருத்தணி போயிட்டு வந்தேன், திருச்செந்தூர் போயிட்டு வந்தேன், திருப்பரங்குன்றம் இப்போ கூட ரீசெண்டா போன வாரம் கூட இது மதுரைக்கு போயிட்டு வந்தேன். மதுரைக்கு போனப்போ திருப்பரங்குன்றம் இப்போ வந்து அடுத்து கும்பாபிஷேகத்துக்கு ரெடி ஆயிட்டு இருந்தார் முருகன்.
ஆமா, கும்பாபிஷேகம் அடுத்த மாதம்.
ஸோ அதனால ஆமா, அந்த ஒரு காரணத்தினால அவர் மூலஸ்தானத்தை மட்டும் போய் பார்க்கும்போது உற்சவரை மட்டும் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ம்.
கண்டிப்பா அடுத்த மாசம் அவருக்கு இது கும்பாபிஷேகம் நடந்த உடனே நிச்சயமா போய் அடியேன் தரிசித்து வரணும் அப்படின்ற ஒரு ஐடியால இருக்கேன்.
ம்.
அவர் கூப்பிடுறானு இல்லையா, அவர் கூப்பிட்டுட்டாரு. இப்பயே வந்து முதலே வந்து என்னை வந்து பார்த்துட்டு போன அவர் கூப்பிட்டாரு. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவனுடைய அருள் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படிங்கிற மாதிரி அவனுடைய அருள் இல்லாம ஒண்ணுமே கிடையாது. ஸோ அவர் பார்த்து கூப்பிட்டாரு மட்டும்தான் நம்ம போக முடியும். எனக்கு இப்ப ரீசெண்ட் டைம்ல பாத்தீங்கன்னா என்னைக்கு முருகனை உணர்ந்தனோ அதுக்கப்புறம் என்னை உட்காரவே விடலை. அவர் ஒவ்வொரு கோயிலுக்கும் அவராக எழுதிட்டு போயிட்டு இருக்காரு. அவ்வளவு பெரிய அதிசயங்களும் எனக்கு உண்மையிலே நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். நடக்க முடியாதவனையும் நடக்க வைப்பாருன்னு சொன்னேன் பாத்தீங்களா. எனக்கு அந்த மாதிரி சூழ்நிலையிலும் என்னை எழுப்பி கூட்டிட்டு போன ஒருத்தர்னா யாருன்னா அந்த மனுஷ துருவமாவே பார்ப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் கடவுளை நான் பிடிச்சு பார்த்ததே கிடையாது. இது என்னோட வாழ்க்கையில என்னோட ஃபேமிலியில ஒரு ஆள், அப்பா போயிட்டு வரேன்ப்பா, நீங்க போலாமா, இங்க வெளியில போயிட்டு வந்தேன், இப்படி இருந்துச்சு, நம்ம வீட்டுல பேசுற மாதிரி அவர் கூட உட்காந்து கனெக்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் எனக்கு அமைஞ்சது உண்டு.
முருகர் அப்படின்னு எடுக்கும் பொழுதே வேல் வழிபாடு சொல்லுவாங்க. வேல் வழிபாடு, சேவல் கொடி, இந்த வழிபாடு எல்லாமே முருகனுக்கு பிடித்த உகந்த ஒரு வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெண்டு வழிபாட்டையும் எப்படி செய்யறது? தினந்தோறும் அதை நம்ம வச்சு வழிபடலாமா? வழிபாட்டு முறை என்ன அப்படின்றது எங்களுக்காக சொல்லலாமா?
நிச்சயமா. அதாவது வேல் எடுத்துட்டோம் அப்படின்னா சில பேருக்கு உருவ வழிபாடு அப்படின்றது பிடிக்காது.
நாங்கள் அந்த உருவத்தை வந்து வழிபடுறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, பஞ்சபூத தத்துவத்துல இருக்கக்கூடியதான் உங்களுக்கு கடவுளுடைய நிலைன்றது. அதாவது நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய ஆற்றல் மிக்க விஷயங்கள் தான் அங்கே பஞ்சபூதமா இருக்கு. ஸோ அதை தான் வந்து கடவுளா வழிபடக்கூடிய நிலைகள் நிறைய பேர் வந்து அதை மாதிரி ஒரு வழிமுறைப்படுத்திட்டு இருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த வேல் அப்படின்றதுல வந்துட்டு முருகனுடைய அத்தனையும் அடக்கம்ன்ற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு வேல் வச்சு வழிபட்டாலே நீங்க முருகனை நேரடியா போய் வழிபட்டதுக்கான அத்தனை கோயில போய் நம்ம வழிபடுவோம் இல்லையா, கோயில போய் வழிபடுறதுக்கான ஒரு நிலையை நீங்க வீட்டுல வேலை வச்சு வழிபட்டீங்கனாலே கிடைச்சிரும்.
ம்.
அந்த நிலை உண்டு. இப்போ சேவல் கொடி வழிபாடும் சரி, வேல் வழிபாடும் சரி, இது ரெண்டுமே ஒண்ணுதான் கிட்டத்தட்ட. அதாவது நம்ம இப்ப நிறைய பார்க்குறோம், அந்த ஏ இல்லைனாலும் ஒரு குட்டி குழந்தை வந்து ஓடி வர மாதிரியும் பின்னாடி வந்துட்டு வேலும் சேவலும் இருக்க மாதிரி, அதே மாதிரி மயில் கூடவே கனெக்ட் பண்ற மாதிரி. இப்போ இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல கூட அழகா வந்துட்டு கடலுக்குள்ள போயிட்டு முருகரை தூக்கிட்டு வர மாதிரி ஒரு மயில் வந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது. ஸோ இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா முருகனுடைய போட்டோஸ் எந்த பக்கம் திரும்பினாலும் murugan, அந்த அளவுக்கு murugan வந்து நான் எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லாம சொல்லி எத்தனையோ அடியார்களை உருவாக்கிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர், இப்ப நானே அதுல வந்து பாருங்களேன், முருக பக்தரே கிடையாது, பட் முருகன் என்னை வந்து வலை வீசி இழுத்துட்டாருன்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கு நானே உதாரணம் அப்படிங்கும்போது ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்லேயும் முருகனை பிடிக்காத ஆளா இருந்தவங்க இன்னைக்கு அவர் தான் உலகம்னே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நபர்களையும் பாக்குறோம்.
ம்.
ஒண்ணும் இல்லை, உங்க ஜாதகத்துல செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இருந்தாதான் நீங்க வந்து முருகனவே பற்றிக்க முடியும்.
ம்.
முருகனுடைய வழிபாடு எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கணும், இல்லாம அவரை போய் பற்றவே முடியாது. அது கரெக்டா நமக்கும் அவருக்கும் நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்முடைய நிலைகள்னு இருக்கும் இல்லையா. ஸோ இந்த கிரகத்தை வச்சு சொல்லணும்னா கூட இன்றைய நாள்ல இந்த கிரகங்கள் இப்படி இருக்கும்போது இவங்க பிறக்கணுன்றது ஒரு விதி. அப்போ நம்மளுடைய ஜாதக ரீதியாகவும் செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் வந்து நமக்கு பவர்ஃபுல்லா இருக்கும். அந்த பவர்ஃபுல்லா இருந்தாதான் அவர் வந்து கூடவே நம்ம கூட பயணிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையும்.
நிச்சயமா.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.